கடந்த சில நாட்களாகவே நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் பாதை மாறி போயிட்டாங்க. திராவிடத்தை எதிர்க்கிறது தான் நம்மளுடைய தார்மீக கடமையாக இருந்துச்சு. ஆனா திராவிடத்தை மறந்து விஜய் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த மாநாட்டுக்கு அப்புறம் விஜயை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத ஒன்ன கண்டுக்கவே இல்லை. விஜய் பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் ஆபத்து, நாம் தமிழர் கட்சி தம்பிகளுடைய எதிர்காலத்துக்கும் ஆபத்துன்னு பலதரப்புல இருந்து கடுமையான விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுது. அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய காணொலியாக இருக்கும் அப்படிங்கறது எல்லாத்தையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களே நிறைய பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருவாங்க வரக்கூடிய 2026 தேர்தல்ல அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் சமூக ஊடகங்கள்ல பகிரப்பட்டு வருது. இதுக்கு என்ன காரணம்? உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி வந்து தடம் மாறிடுச்சா? அண்ணன் சீமான் அவர்கள் தடுமாறுறாரா? அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெள்ள தெளிவா பார்க்க போறோம். இதெல்லாம் எங்க இருந்து தொடங்குது அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜய் மீது வைத்திருந்த ஒரு அளவு கடந்த நம்பிக்கை அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் தொடங்குது. விஜய் அவர்கள் வருவார், தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு ஆதரவை தருவார் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் மீது வைத்திருந்த நம்பிக்கை அப்படிங்கிறது விஜய் நடத்தின முதலாம் மாநாட்டுல தவிடுபுடியாக்கப்பட்டது. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து ஈவேரா அவர்களை வந்து கொள்கை தலைவராக ஏற்றிருந்தாரு. அது மட்டுமல்லாமல் திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த நாட்டின் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி முதல் மாநாட்டுல பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள், ஒண்ணு ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்ல ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னேன்னா லாரி அடிச்சு செத்து போயிருவ அப்படின்னு விஜய் மீது கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல இது வந்து கொள்கை உள்ள உண்மையான கூட்டத்திற்கும் ரசிக கூமுட்டைகளுக்கும் நடுவே போர் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக போரை அறிவித்ததுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் சமூக ஊடகங்கள்ல இந்த தவெக தற்குறிகளை விட்டு பொல பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் தவெக தற்குறிகளுக்கும் சமூக ஊடகங்கள்ல பிரச்சனை வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்க, தாவேக்காவுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடந்த அந்த இடத்துல கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள் ஒன்றாக கூடி சீமான் ஒழிக, சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவர்கள் கோஷமிட்டது சமூக ஊடகங்களை ஆக்கிரமிச்சது. நாம் தமிழர் கட்சி தம்பிகளை இன்னும் வந்து எரிச்சலடைய செய்தது. விஜய்க்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சி தம்பிகளுடைய சார்பில் வந்து சமூக ஊடகங்கள்ல முன்ன விட வேகமாகவும் வீரியமாகவும் வைக்கப்பட்டுச்சு. இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் குளிர் காஞ்சிட்டு இருக்கா? இந்த பிரச்சனையில திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் ஒரு பக்கம் மறந்துட்டாங்க, இன்னொரு பக்கம் இந்த தமிழக வெற்றி கழக தற்குறிகள் ஏன் வந்தோம் அப்படின்னு அவனுங்களும் மறந்துட்டானுங்க. இந்த ரெண்டு பேரும் மோதிக்கொள்வது யாருக்கு லாபம் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. உண்மையிலே திராவிடத்திற்கு இது லாபமா அப்படின்னு கேட்டா தமிழக வெற்றி கழகத்தினுடைய பார்வையில இருந்து ஆமா, அது திராவிடத்திற்கு லாபம் தான். ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம திராவிடத்தை எந்த அளவுக்கு எதிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்தையும் எதிர்க்க வேண்டிய கட்டாயமும் அவசியமும் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் தேர்தல் அப்படின்னு வர்றப்ப யாராவது எவனாவது ஒருத்தன் வந்துடுறான். இதே மாதிரி கமலஹாசன் அவர்கள் வந்து இறக்கிவிடப்பட்டு அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இந்த இளம் தலை முறையினுடைய வாக்காளர்களுடைய ஓட்டு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு வரவேண்டிய வாக்குகளை அப்படியே தட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து திமுகவோட போய் ஐக்கியமாயிட்டாரு. அதே போலதான் இந்த தடவை வந்து விஜய் அவர்களும் இறக்கி விடப்பட்டிருக்காரு. எந்த அளவுக்கு நமக்கு எதிரி முக்கியமோ அதே அளவுக்கு நம்மை பலவீனப்படுத்தக்கூடியவனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நீ கத்தி எடுத்து அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருப்ப, எதிர்த்துல இருக்கிறவனை அடிச்சு குத்தி கொன்னுகிட்டு இருப்ப, பின்னாடி ஒருத்தன் வந்து உன்னை குத்தி என்ன சொல்றது சொருகிக்கிட்டு இருப்பான். அது உனக்கு தெரியாது. சண்டை போடுற வேகத்திலையும் வெறியிலையும் முன்னாடி நிக்கிறவனை வந்து நீ எதிர்த்து சண்டை போட்டு அவன் கூட போர் செஞ்சுட்டு இருப்ப. பின்னாடி வந்து ஒரு அட்டைப்பூச்சி உட்காந்து வந்து உறிஞ்சு உன் ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்கும். அதை நீ கவனிச்சுட்டு இருக்க மாட்ட. கடைசியில வந்து போர்ல எதிர்த்துல இருக்கிறவனை வந்து வெட்டி அடிச்சு கொன்னுடுவ. ஆனா பின்னாடி வந்து அந்த அட்டைப்பூச்சி வந்து உன் ரத்தத்தையும் ஒட்டு மொத்தமா உறிஞ்சு ஒண்ணு இல்லாம உன்னை ஆக்கிட்டு போயிடும். ஆக மொத்தத்துல முன்னாடி சண்டை போட்டுட்டு இருக்கவனையும் நம்ம சமாளிக்கணும், பின்னாடி நம்மளை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்க அந்த அட்டைப்பூச்சியும் நசுக்கி தூக்கி போட வேண்டிய இடத்துலதான் நம்ம நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஏன்னா அந்த மாநாட்டுல கூடினவனுடைய எண்ணிக்கையை பாரு, கிட்டத்தட்ட 90 விழுக்காடு 18 வயதுல இருந்து 30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் தான் அங்க லட்சக்கணக்குல வந்தவன். அவன்லாம் யாரு? விஜய்னு ஒரு நபர் கட்சி ஆரம்பிக்கலன்னா அந்த 18 வயதுல இருந்து 30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுடைய வாக்கு யாருக்கு போக வேண்டிய வாக்கு? திமுகவுக்கு போக வேண்டிய வாக்கா? அதிமுகவுக்கு போக வேண்டிய வாக்கா? எல்லாம் சீமானுக்கு வர வேண்டிய வாக்கு. அப்ப தவெகவை அடிக்காம மடியில தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க வந்து தாவேக்கால இருக்கிறவங்களை வந்து ட்ரால் பண்றது, ஓட்டுறது, அவனுங்களை கழுவி ஊத்துறது, காரி துப்புறது. நாளைக்கு வந்து அவன் அரசியல் பக்குவப்பட்டானா எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வருவான்? அதாவது மயிலே மயிலேனா இறகு போடாது. அவனுக்கு கொட்டி தான் ஒரு விஷயத்த சுட்டி காட்டணும் அப்படின்னா கொட்டி தான் சுட்டி காட்ட முடியும். ஏன்னா அவனுக்கு வந்து பக்குவப்பட்டவனா அவன் இல்ல. அவன்கிட்ட வந்து தர்க்கம் பண்ணி கருத்தியல் ரீதியான விவாதங்களை எடுத்து வச்சு அவனை நம்ம வழிக்கு கொண்டு வர முடியாது.
அவன அவன் ரூட்ல போய் தான் அவனுக்கு ஒரு சில விஷயங்கள புரிய வச்சு, அவன வந்து நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும். அப்படி ஒரு விஷயத்த தான் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இன்னைக்கு வந்து YouTubeலயும், சமூக ஊடகங்கள்லயும் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. விஜயை எதிர்க்கிற இந்த ப்ராசஸ்ல திராவிட முன்னேற்ற கழகத்த நாம் தமிழர் கட்சி மறந்துருச்சா? அப்படிங்கிற கேள்விக்கு நான் தெளிவா பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் 15 நாட்களாக சென்னையில நடைபெற்று வந்துச்சு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு தடவை, 2 தடவை இல்ல, கிட்டத்தட்ட 3 தடவை நேர்ல போய் அவங்கள சந்திச்சாரு. அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிடைக்காத மீடியா அட்டென்ஷன் தன்னுடைய பனையூர் பங்களாவுக்கு தூய்மை பணியாளர்களை வர வச்சு பேசின விஜய் அவர்களுக்கு கிடைச்சது. அப்ப நம்ம வந்து விஜய் அவர்களை எதிர்த்து பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். விஜய் அவர்கள் களத்துக்கு வராம தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சு பேசுறாரு தூய்மை பணியாளர்களை அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சிக்கிறோம். இன்னொரு புறம் இரவோடு இரவாக அந்த தூய்மை பணியாளர்களை காவலர்களை வைத்து அப்புறப்படுத்திய அந்த போராட்டத்தை கலைத்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விமர்சிக்கிறோம். இந்த இடத்துல விஜயை அதிகமாக விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவர் தொடர்ந்து லைம்லைட்ல இருந்துகிட்டே இருக்காரு. ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ ஒரு பேச்சு பொருளா இல்ல. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அவரை வந்து சமூக ஊடகங்கள்ல அவர் போன சுற்றுப்பயணம் சார்ந்த விஷயங்களை பேசுறாங்களான்னு கேட்டா அதுவும் இல்லை. சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாவே தமிழக வெற்றி கழகம் வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி, இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றதை விட ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் ஒண்ணு இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம லைம் லைட்ல தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கோம். மக்கள் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, இவங்க வந்து ஒரு கருத்தியல் இல்லாத இந்த கோமாளிகளை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தோல் உரிச்சு காட்டுறாங்கிறது தான் மக்களுக்கு தெரியுமே தவிர, மக்கள் நம்மளை கோமாளியா பார்க்க மாட்டான். நம்மளை வந்து இன்செக்யூர்டானவங்க, பலவீனமானவங்க அப்படின்னு நம்மளை பார்க்க மாட்டான். அந்த கோமாளிங்களை இவங்க வந்து தோல் உரிச்சு மக்கள்கிட்ட காட்டுறாங்க, இவனுடைய உண்மையான நிறம் இதுதான் பாருங்க மக்களே அப்படின்னு காட்டுறாங்கன்னு தான் மக்கள் சந்தோஷப்படுவானே தவிர மக்கள் வந்து முகம் சுளிச்சுக்க மாட்டான். விஜயை நாம் தமிழர் கட்சி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உங்ககிட்ட 10 காரணம் இருக்குன்னா, விஜயை ஏன் நாம் தமிழர் கட்சி பொளக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட 100 காரணம் இருக்கு. விஜய் கொள்கை ரீதியாக மட்டும் நமக்கு எதிரி இல்லை. விஜய் வந்து திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை சிதைப்பதற்காக களமிறக்கப்பட்ட ஒரு நயவஞ்சகன் தான் இந்த விஜய். கமலஹாசன் அவர்களுடைய வருகைக்கு பின்னால் நம்ம வந்து பாடம் கத்துக்கல அப்படின்னா வேற எப்ப பாடம் கத்துக்க போறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம ரஜினியோ கமலோ இது மாதிரி திரைத்துறையிலிருந்து யார் இந்த அரசியலுக்கு வந்தாலும் எதிர்க்க வேண்டிய இடத்தில் நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விஜய் தமிழர், அதனால் அவரை எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறத விட ஒரு முட்டாள்தனம் இருக்கவே முடியாது. ஏன்னா அதே தமிழர் தான் இன்னைக்கு ஈவேராவை தூக்கிட்டு வந்து நம்ம முன்னாடி நிற்கிறாரு. அதே தமிழர் தான் இப்ப சந்தர்ப்பவாதத்துக்காக எம்ஜிஆரையும் அண்ணாவையும் தூக்குறாரு. அதே தமிழர் தான் விஜயகாந்த் அவர்களை முதல் மாநாட்டுல பேசாம ரெண்டாவது மாநாட்டுல பேசுறாரு. சந்தர்ப்பவாதத்தையும் சூழ்ச்சியையும் நம்மளுடைய மக்களுக்கு எதிரான ஒரு கேடுகட்ட அரசியலை நோக்கி விஜய் நம்மளை நகர்த்திக்கிட்டு இருக்காருன்னா அவரை எதிர்க்க வேண்டியது ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி தொண்டனுடைய தார்மீக கடமை அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். விஜயை எதிர்ப்பது நம்மளுடைய பலம் தானே தவிர பலவீனம் அல்ல அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.